ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ள பிரண்டையை வச்சு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். ஆயில் ஊற்றக்கூடாது, ஆயில் இல்லாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா செவந்ததும் அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ராக்கி தனியாக வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெய் சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி 100 கிராம் பூண்டை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா பூண்டை வந்து வதக்கி எடுக்கணும். பூண்டு வதங்குற கேப்பில் நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து எவ்வளோ அளவு அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பூண்டு நல்லா செவந்து வதங்கவும் அதை தனியாக இப்போ எடுத்து வச்சுக்கலாம். பிரண்டை வந்து எலும்பை நல்லா வலுவாக்கும். எலும்பு முறிவு பிரச்சனைக்கெலாம் பிரண்டை வந்து ஒரு தீர்வாக இருக்கும். இப்போது பிரண்டை வந்து ஒரு கட்டு வந்து எண்ணெய் சட்டியில் சேர்த்துக்கலாம். முத்தின பிரண்டை யூஸ் பண்ணாமல் பிஞ்சு பிரண்டையாக பார்த்து பறித்து எடுத்துக்கணும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அந்த டைமில் நம்ம புளியை நல்லா 2 டைம் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டையில் வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்குது. கால் வலி, மூட்டு வலிக்கெலாம் வந்து பிரண்டையை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் தெரியும். முத்தின பிரண்டையை யூஸ் பண்ணோம்னா அது வந்து லேசாக அரிக்கும். இப்போ நல்லா பிரண்டை வதங்கிருச்சு. அதை தனியாக இப்போ எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் பிரண்டை எடுத்துக்கலாம். அதோட பூண்டையும் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டியில் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக வதக்கி விட்டுட்டு இப்போ மிக்சியில் அரைச்ச அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா க்ரீன் கலராக இருக்குது. இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், நல்லெண்ணெய் தான் வந்து இதில் சேர்க்கணும். நிறைய எண்ணெய் ஊற்றினோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், சீக்கிரம் வந்து வீணாக போகாது. ஆரம்பத்தில் வறுத்தோம்ல கடுகும் வெந்தயமும் அரைச்சி வச்சோம்ல, அந்த பவுட்ரை வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இருக்கணும். இப்போது பிரண்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பிரண்டை தொக்கு யாருக்கும் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.